இன்றைய நாளுக்குரிய வார்த்தை யோவான் பதினொன்றாவது அதிகாரம் நாற்பதாவது வசனம். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். மார்த்தாள் இடத்துல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இதை சொல்லுவதை நம்ம வேதத்துல பார்க்கலாம். மார்த்தாளுடைய சகோதரன் மரித்து போய்விட்டான். அந்த நேரத்தில் ஏசப்பா அங்க வருகிறார். அப்போ அவரிடத்துல மார்த்தாள் என்ன சொல்லுகிறாள்? ஒரு கம்ப்ளைண்ட். என்ன கம்ப்ளைண்ட்? நீர் நேரத்தே வந்திருந்தால் என்னுடைய சகோதரன் மரித்து இருக்க மாட்டானே அப்படி என்று அவள் ஒரு ஒரு குறையாக, ஒரு கம்ப்ளைண்டாக அவர் சொல்லும் பொழுதுதான் மார்த்தாள் இடத்துல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இதை சொல்லுகிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? இப்போ மார்த்தாள் எதை எதிர்பார்க்கிறாள்? லாசருடைய ஹீலிங்கை எதிர்பார்த்தாள். ஆனால் ஏசப்பா என்ன கொடுக்க நினைக்கிறார்? ரெசரக்ஷன் பவரை காண்பிக்க நினைக்கிறார். உயிர்த்தெழுதலை அவனிடத்துல கொண்டு வரும்படியாக அவர் நினைக்கிறார். மார்த்தாள் நினைக்கிறது சின்ன காரியம், ஹீலிங். அவர் ரொம்ப ஈஸியா அப்படியே செய்துட்டு போயிடுவார். இதுவரைக்கும் மக்கள் அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இப்பொழுது அவர் செய்ய விரும்புவது மரித்தோரை உயிரோடு எழுந்திருக்க பண்ண போகிறார். ஒரு பெரிய காரியத்தை லாசர் மூலமாக செய்ய நினைக்கிறார். இந்த காரியத்தை செய்த பிறகு லாசருடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க. அவன் ரோட்ல நடந்து போகும்போதே எல்லாரும் அவனை பார்ப்பாங்க. ஹே பாரு பாரு, மரித்து போனவன் இவன் தானே, இன்றைக்கு அவன் உயிரோடு எழுந்து நடக்கிறான். காரணம் என்ன தெரியுமா? ஏசப்பா ஏசப்பா இவனை அப்படியே உயிரோடு எழும்ப பண்ணிவிட்டார். பாருங்க, லாசர் மூலமாக கர்த்தருடைய நாம மகிமைப்பட போகிறது. லாசருவிடத்திலிருந்து ஒரு பெரிய காரியத்தை செய்து அதன் மூலமாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட அவர் செய்ய போகிறார். இதுதான் அங்க நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மார்த்தாள் என்ன செய்கிறார்? கம்ப்ளைண்ட் பண்ணி கொண்டே இருக்கிறார். நீர் இங்கே இருந்திருந்தால், நீர் இங்கே இருந்திருந்தால் இந்த ஹீலிங் நடத்தி இருக்கலாமே, இவன் செத்து போயிருக்க மாட்டானே, என் சகோதரன் மரித்து போயிருக்க மாட்டானே. இப்படிதான் இன்னைக்கு அநேகர் செய்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்மிடத்துல பெரிய காரியங்களை செய்ய அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஆனால் நாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, கர்த்தருடைய மகிமையை ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள போட்டுக்கிட்டு, ஆண்டவரே நீர் இந்த காரியத்தை அப்படி செஞ்சிருக்கலாமே, அப்போ நேரத்தை இதை செஞ்சிருக்கலாமே, இன்னும் எனக்கு இந்த கஷ்டம் ஏன், இன்னும் எனக்கு ஏன் இந்த நோயை சுமந்து கொண்டு இருக்கிறேன், இன்னும் ஏன் இந்த குடும்பத்தில் சமாதானம் இல்லை, இப்படியாக சின்ன சின்ன காரியத்தை, அதாவது நாம எதிர்பார்க்கிற காரியம் இன்னும் நடக்கல, உடனே நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பித்து விடுகிறோம்.
எனக்கு அன்பான தேவ ஜனமே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலும் கர்த்தர் நம்ம கூட பேசி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நீங்க ஏதோ ஒரு காரியத்தின் வழியாக, கஷ்டத்தின் வழியாக கடந்து போகலாம். ஆனால் ஆண்டவருடைய மகிமையை நாம குறைத்து மதிப்பிட கூடவே கூடாது. அவர் அழகா சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? நான் உனக்கு சொன்னேன், ஆனா நீ அதை விசுவாசிக்கவில்லை. அதுதான் அர்த்தம். இன்னைக்கு நாமும் கூட மார்த்தாள் போல ஆண்டவருடைய மகிமையை குறைத்து மதிப்பிடாமல், இன்றைக்கு நான் நடந்து போய் கொண்டிருக்கிறேன், இன்றைக்கு நான் இந்த கஷ்டத்தின் வழியாக கடந்து போய் கொண்டிருக்கிறேன், ஆனால் இந்த கஷ்டத்தின் வழியாக கடந்து போனால் இன்னும் எனக்கு உதவி வரலதான், ஆனால் கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில இந்த கஷ்டத்தின் மூலமாக எனக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்ய அவர் திட்டம் போட்டு விட்டார். இதைத்தான் நம்ம விசுவாசிக்கணும். இந்த கால வேளையில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, எனக்கு இந்த வார்த்தையை நீங்க விசுவாசிப்பீங்களா? நீங்க கஷ்டத்தோடு போய் கொண்டிருக்கிறீங்க, நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு வேதனை, ஏதோ ஒரு அவமானத்தின் வழியாக கடந்து போய் கொண்டிருக்கிறீங்க, இன்னும் உங்களுக்கு உதவி வரல, நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க, இன்னும் உதவி வரல. ஆனால் உங்க விசுவாசத்தை விட்டு விடாதீர்கள், கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விடாதீர்கள். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இந்த சின்ன பிரச்சனை, இந்த சின்ன கஷ்டத்தின் வழியாக நீங்க கடந்து போகும் பொழுது அவரை நீங்க விசுவாசித்து விட்டீர்களானால் கர்த்தர் உங்களிடத்துல பெரிய காரியங்களை செய்வார். நீங்க ரோட்ல போகும் பொழுது இந்த சமுதாயம் பார்க்கும், ஏ இவன் இவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தான், இன்னைக்கு எவ்வளவு ஆசீர்வாதமாக இருக்கான், காரணம் இவனுடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஏய் பாரு, இவன் வேலை இல்லாம இருந்திருந்தான், இன்னைக்கு எவ்வளவு ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கிறான், காரணம் இவனை இவன் விசுவாசிக்கிற, இவன் நேசிக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. உங்க மூலமாக கர்த்தர் ஒரு பெரிய சாட்சியை இந்த ஜனங்களுக்கு கொண்டு வருவார். அவரை நீங்க விசுவாசிங்க, அவருடைய மகிமை உங்களிடத்துல வெளிப்படும். உங்கள் மூலமாக பெரிய காரியத்தை செய்து அவருடைய நாமத்தை அவர் மகிமைப்படுத்துவார். God bless.